இலங்கையில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதிகள், தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகள் மிகப்பெரிய மழைப்பொழிவை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. கொட்டோ கொட்டுன்னு மழை கொட்டிக்கிட்டே இருக்கு. குறிப்பாக இது எப்போ இந்த மழை வந்து முடிவுக்கு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே லட்சத்தீவில் வந்து குறிப்பாக அங்கே ஒரு சுழற்சி உருவாகிறனால நமக்கு வந்து இந்த இடத்துல தான் மேக குவிதல் என்பது அந்த இடத்துல உருவாகுது. அதாவது நம்மளுடைய இலங்கைக்கு மேற்கு புறமாக மேகக்கூட்டங்கள் உருவாகி தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் மழையை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. இது அடுத்த அந்த தீபாவளிக்கு அடுத்த நாள்லேருந்து படிப்படியாக நமக்கு குறையும். அதுக்கப்புறம் ஒரு தீவிரமான மழை நமக்கு இருக்காது. காரணம் என்னென்னா, அந்த லட்சத்தீவு நிகழ்வு தொடர்ந்து மேற்கு நோக்கியே போயிடும். அதனால் இந்த மாவட்ட மக்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மாவட்ட மக்கள், ராமநாதபுரம் கூட சொல்லிக்கலாம், ராமேஸ்வரத்துலேயும் பலத்த மழை தான் அந்த பகுதி. அப்புறம் இலங்கையிலலாம் அந்த மேற்கு பகுதியில் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுற மழை இன்னும் 2-3 தினங்களுக்கு தொடரும், தொடரும், தொடரும். தீபாவளிக்கு பிறகே முடிவுக்கு வரும். மழை வரும், பெய்யும், நிற்கும், பெய்யும், நிற்கும், மழை வரும், பெய்யும், நிற்கும். இப்படி தான் வானிலை இருக்கும். தொடர்ந்து இதே போல செய்திகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம், நன்றி.